அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, வாராகி தாயை நினைத்து எந்த ஒரு பொருளை பீரோவில் வைத்தால் நம் வீட்டில் இருக்கும் பஞ்சம் நீங்கி பீரோ முழுவதும் பணம் தங்கம் சேர்த்து வைக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றிய தகவலை இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைய தினம் 30/1/2024 பஞ்சமி திதிங்க. இது நாளை காலை வரைக்கும் இருக்குது. வாராகி அன்னை வழிபாட்டிற்கு ரொம்பவும் சிறப்பான ஒரு நாளுங்க. இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்சம் நீங்குவதற்கும் பணவசியம் ஏற்படுவதற்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. வாராகி அன்னை வழிபாடு அப்படின்னு நாம் பார்த்துக்கிட்டோமாவே இரவு நேரங்களில் வாராகி அன்னையை வழிபடுவதுங்கிறது ரொம்பவும் சிறந்த பலனை நமக்கு கொடுக்குங்க. எதிரிகளை தும்சமாக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரு சக்தி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வாராகி அன்னை தான். நமக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரிகள் பிரச்சனை, பில்லி சூனியம், ஏவல் பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னா நம்ம வாராகி அன்னையை தேய்பிறை பஞ்சமி நாளில் வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்பவும் சிறப்புங்க. ஒரு சிலர் வாராகி அன்னை அப்படின்னாவே விரும்பி வழிபடுவாங்க. ஒரு சிலர் ஒரு பயத்திலேயே வாராகி அன்னையை வழிபடுவது கிடையாது. ஆனால் வாராகி அன்னையை எப்பொழுதுமே நாம் மன தூய்மையோடும் உடல் தூய்மையோடும் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்குங்க. எப்பொழுதுமே வாராகி அன்னை நம்மளை கைவிட மாட்டா அப்படின்றது தான் உண்மை. பஞ்சமி அப்படின்னாவே நமக்கு 5 அப்படின்னு அர்த்தங்க. இந்த பஞ்சமி நாளில் நம்ம பஞ்சமுக விளக்கு ஏற்றுவதுங்கிறது ரொம்பவும் சிறப்பு. உங்கள் வீட்டில் வாராகி அன்னை படம் இருந்தாலும் சரிங்க, இல்லைனாலும் சரி, அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி வாராகி அன்னையாக பாவித்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இன்றைக்கி வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள், நமக்கு பணம் சேரணும், நகை சேரணும், நமக்கு பணவசியம் ஏற்படணும், பணம் நம்மக்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், தங்கம் நிறைய சேரணும் அப்படின்னா இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி நாளில் இந்த பொருளை வைத்து வாராகி அன்னையை வழிபட்டு நீங்கள் உங்கள் பீரோவில் கொண்டுட்டு போய் வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அது என்ன பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காய் வாசத்துக்கு மயங்காத ஒரு நல்ல விஷயங்களே கிடையாது அப்படின்னே சொல்லலாங்க. பணத்தை வசியம் செய்யக்கூடிய பொருட்களில் ஒரு சிறந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதில் முதலிடமாக இருக்கக்கூடியது இந்த ஏலக்காய் தாங்க. பணம் நம்ம வசமாக இருக்கணும் அப்படின்னா நிச்சயம் நம்ம பணத்தை வசியப்படுத்தணும். இதனால் எந்த தப்புமே கிடையாதுங்க. பணம் இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் இன்றைய நாளில் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும் அப்படிங்கிறத யாருமே மறுக்க முடியாது இல்லைங்களா? இன்று இரவு நீங்கள் 6 மணியிலிருந்து நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரம் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குதுங்க. இந்த நேரத்துக்குள்ளே இந்த ஏலக்காயை உங்களுடைய பீரோவில் நீங்கள் வைக்கணும். அதை எப்படி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் இருக்கும் ஏலக்காயை நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா புதுசாக நீங்கள் வாங்கிக்கோங்க.
பச்சை நிறத்தில் இருக்கும் ஏலக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. உங்களுடைய உள்ளங்கையில் நீங்கள் ஒரு 5 ஏலக்காய் மட்டும் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் வாராகி தாயை மனம் உருகி வேண்டிட்டிங்கனாவே போதுங்க. வீட்டில் வாராகி அன்னையோடைய படம் இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, உங்கள் மனதில் வந்து வாராகி தாயை நினைத்து நீங்கள் வந்து இந்த வழிபாடை செய்யலாம். வீட்டில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் உட்கார்ந்து உங்களுடைய உள்ளங்கையில் 5 ஏலக்காயை வந்து வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கணும், வீடு செல்வ செழிப்போடு மாறணும், பணம் வந்து கொண்டே இருக்கணும், பணம் வசியமாகணும், பணம் எங்ககிட்ட தங்கணும், பணம் சம்பாதிக்கக்கூடிய வழி வந்து எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் வாராகி தாயை மனதார நினைத்து வேண்டுதல் வைங்க. இப்படி செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்சமானது பஞ்சு பஞ்சாக பறந்து போகும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படி நீங்கள் வேண்டுதலை முடிச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் வாராகி தாயையும் நினைத்து நீங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த ஏலக்காயை கொண்டுட்டு போய் உங்களுடைய பீரோவில் நீங்கள் வைக்கணுங்க. அப்படி நீங்கள் வைக்கும்போது பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் நீங்கள் வைக்கலாம், நகை வைக்கக்கூடிய இடத்துலையும் இந்த ஏலக்காயை வந்து நீங்கள் வச்சிடலாங்க. இது வந்து எப்பொழுது நாம் மாற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அடுத்த பஞ்சமி தீதி வரைக்கும் இந்த ஏலக்காய் வந்து அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த பஞ்சமி தீதி வரும்பொழுது இந்த ஏலக்காயை வந்து எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். உங்களுக்கு வந்து இந்த பரிகாரம் செய்த இடைப்பட்ட காலத்தில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்குது அப்படின்னு உங்கள் மனதிற்கு வந்து தோன்றுனுச்சு அப்படின்னாலும், வாராகி அன்னையை நினைத்து பரிகாரம் செய்ததில் ஒரு திருப்தி இருக்குது அப்படின்னாலும், ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னாலும், நீங்கள் அடுத்த பஞ்சமி தீதி அன்னைக்கும் இதே போல் இந்த ஏலக்காயை வந்து எடுத்து நீங்கள் வாராகி தாயை மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு மறுபடியும் நீங்கள் இந்த 5 ஏலக்காயை நீங்கள் பணம் வைக்கும் இடத்துலையோ நகை வைக்கும் இடத்துலையோ தாராளமாக வைக்கலாம். இந்த பதிவை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த பஞ்சமி திதி நாள்லையா இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாங்க. யார் ஒருவர் வாராகி அன்னையை மனதார நினைத்து நம்பி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களை நிச்சயமாக அந்த அன்னையானவள் கைவிட மாட்டா அப்படின்னே சொல்லலாங்க. மன தூய்மையோடு உள்ள தூய்மையோடு நாம் வந்து வாராகி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது எப்பொழுதுமே நமக்கு வந்து அந்த அன்னை கை கொடுப்பாள் அப்படிங்கிறது நிச்சயம். உங்களுக்கு வந்து வாழ்நாளில் பண கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராதுங்க. இந்த பரிகாரத்தை வந்து இன்று மாலை ஆரம்பித்து நீங்கள் நாளை காலை 6 மணி வரைக்கும் செய்யலாங்க. உங்களுக்கு எப்பொழுது செய்யணும்னு தோணுதோ அப்பொழுது நீங்கள் வாராகி அன்னையை மனதார வேண்டிக் கொண்டு இந்த 5 ஏலக்காயை உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. நிச்சயம் பணமானது பெருக தொடங்கும். அன்னையின் அருளால் எல்லோரும் நலமோடு வாழலாம். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.